கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. கொஞ்சம் புறாவே உன் தமிழ் பேச்சு பெண்களின் தாய்மொழி என்றாச்சு. பந்தம் தேடும் உன் மூச்சு சந்தன காற்று போலாச்சு. ஜல்லிக்கல் சாலையில் நீ போக வைரக்கல் சாலை உண்டாச்சு. முற்றத்தை இருள் சூழாதே, ஒளி வீசும் நிலா உன்னை கண்டாலே. சுற்றத்தை துயர் தீண்டாதே, அன்பு வேலி என்று கட்டிக்கொண்டாயே. ஆளுக்கொரு கானம் உண்டு, அதன் ஆதார ஸ்ருதியே நீதானே. சோகத்தையும் வாழ்கவென்று சொல்லும் தைரிய ராகம் கண்டோமே.
நான் சொன்னபடி நீ பத்மினிய கொன்னு இருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? வீட்டுல பத்மினி, வெளியில பவித்ரா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னோட இமேஜ காலி பண்ணிட்டாங்க. தேவ் முன்னாடி என்னுடைய டவுன்ஃபால் ஆரம்பமாயிடுச்சு. நான் தோத்து போக ஆரம்பிச்சிட்டேன், தோத்து போக ஆரம்பிச்சிட்டேன். இந்த நிலைமை நீடிச்சுக்கிட்டே போனா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. அந்த தேவை என் கையால கொன்னாலும் கொன்னுடுவேன்.
இல்ல இல்ல, அவரு ஒரேடியா சாக கூடாது. அவரு தின தினம் அணு அணுவா சாகடிப்பேன். நீ முதல்ல அந்த பத்மினியை கொல்லணும். நீ அவளை கொன்னே ஆகணும்.
ஏய், முட்டாள்தனத்தை நீ பண்ணிட்டு என்ன கொலைகாரனாக சொல்றியா? ஒரு வேலை செய்யறனா அதை ரகசியமா செய்யணும். வீட்டுல போய் அலப்பறைய கூட்டிருப்ப. கிடைச்சது சான்ஸ்னு பத்மினி அதை யூஸ் பண்ணிக்கிட்டா. உன்கிட்ட சவால் விட்டுருக்கானா? அப்ப நீ எந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும்.
இதை பாரு தேனா, நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் இல்ல.
சரி, அது போகட்டும். நீயே யோசிச்சு பாரு. உனக்கு தூக்க மாத்திரையை கலந்து கொடுத்ததால பத்மினி தேவுக்கு எதிரான ஒரு வேலையை தான் பண்ணிருக்கா. பவித்ரா தான் வேலை பார்க்குற கம்பெனிக்கு சின்சியரா இருக்கணுங்கிறதுக்காக அவளும் தேவோட தோல்விக்கு காரணமாயிட்டா. சோ தேவ தோக்கடிக்க அவளுங்க ரெண்டு பேருமே போட்டி போட்டு வேலை செய்யறாளுங்க. தூரம் நின்னு ஜாலியா அதை வேடிக்கை பாப்பியா, அதை விட்டுட்டு வந்துட்டா.
இதை பாரு தீனா, எனக்கு இந்த விளக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தேவ் தோத்துருக்கலாம், ஆனா அவரு முன்னாடி நானும் தோத்துக்கிட்டே தான் இருக்கேன். அவளுங்க ரெண்டு பேரும் அவரோட சேர்ந்து என்னையும் காலி பண்ணிட்டாளுங்க. தேவோட தோல்விக்கு காரணம் நான் தானே தேவ் நினைக்கிறாரு. என்னை அடிச்சு துரத்திட்டா அவரு ஜெயிக்க ஆரம்பிச்சிருவார்ல. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் அவர் என்ன அடிச்சு துரத்திடுவாரு. அதனாலதான் சொல்றேன், அந்த பத்மினி சாகணும். அவளை கொல்ல உன்னால முடியுமா முடியாதான்னு சொல்லு. முடியாதுன்னா நான் வேற ஏற்பாடு பண்ணிக்கிறேன்.
Hey Madhavi, cool down, cool down. என்னை விட்டுட்டு உன்னால வேற எந்த ஒரு ஏற்பாடும் பண்ண முடியாது. என்னை கழட்டி விடணும்னு பார்த்த நானே உன்னை தேவ்கிட்ட காட்டி கொடுத்துருவேன். என்ன என்ன பாக்குற? பாண்டிச்சேரியில நடந்த அத்தனைக்கும் சாட்சி நான் தான். நேரா தேவுகிட்ட போய் நடந்த மொத்தத்தையும் சொல்லி அப்படியே தேவ் பவித்ரா ரெண்டு பேரையும் ஒரு கோயிலுக்கு கூட்டிட்டு போய் மாங்கல்யம் தந்து நானேன்னு அச்சதையெல்லாம் போட்டு அவங்க கல்யாணத்தையும் முடிச்சு சுவிட்சர்லாண்டுக்கு நானே ஹனிமூன் அனுப்பி வச்சுடுவேன். சோ உன்னோட புடி என் கையில இருக்கு. என்ன மீறி போலான்னு நினைக்காத மாதவி. இப்ப என்ன, பத்மினி உனக்கு சாவணும், அவ செத்துட்டாங்கிற நியூஸ் உனக்கு வந்து சேரணும், அவ்வளவுதானே? என்ன பாக்குற? என் மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா? வீட்டுக்கு போ. மாதவி போவாள் முன்னே, நல்ல சேதி வரும் பின்னே. போ போ போடே.
மாதவி, பத்மினியை நான் கொல்ல போறதில்ல. என் ஆளுங்களை அனுப்பி சும்மா ஒரு மிரட்டி மாட்டி தான் வைக்க போறேன். எதுக்கு தெரியுமா? உனக்கும் பெப்ப உங்க அப்பனுக்கும் பெப்பன்னு கண்ணாம்பூச்சி ஆட்டத்தை நான் உனக்கு காட்டவானா? காட்டுறேன்.
சார், எல்லாம் ரெடியாக இருக்கு.
Oh wow, please come.
என்னாச்சு சார்?
சொல்கிறேன் பவித்ரா, வாங்க.
எதுக்கு சார் இதெல்லாம்?
என்ன எதுக்குன்னு கேட்குறீங்க? நீங்கள் கொடுத்த ப்ரெசன்டேஷன் எல்லாரும் அப்ரிஷியேட் பண்ணியிருக்காங்க. That's why all this. Come on, cut பண்ணுங்க.
சார் ஏன் சார் இந்த ஆர்ப்பாட்டம்லாம்? நான் என் கடமையை தானே செஞ்சேன்.
நோ பவித்ரா, அப்படி நீங்கள் சொல்லக்கூடாது. இங்கே நிற்கிற எல்லாருமே அவங்க கடமை தான் செய்வாங்க. ஆனால் இது வரைக்கும் இவங்கெல்லாம் அச்சீவ் பண்ண முடியாத ஒன்றை நீங்கள் அடைஞ்சு காட்டியிருக்கீங்க. நிச்சயமா நம்ம கம்பெனியை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்கீங்க. You deserve this. Come on
நாம கொடுத்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் ஓகே ஆயிருக்கு. ஆனா இன்னும் ப்ராஜெக்ட் கிடைக்கலல்ல. அடுத்த கட்ட சோதனை நாம கொடுக்க போற கொட்டேஷன்ல தானே இருக்கு.
பவித்ரா, முதல் படியை சக்ஸஸ்ஃபுல்லாக தாண்டிட்டோம். அடுத்த ஸ்டெப்பும் அப்படியே வச்சுடுவோம்னு நம்பிக்கை வந்துருச்சு. நீங்கள் கொடுத்த ப்ரெசன்டேஷன் மூலமாக தான் அத்தனை பேரோட பார்வையும் நம்ம மேலே திரும்பிச்சு. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்ம கம்பெனிக்கு தான் சொல்கிற அளவுக்கு ஒரு வெற்றியை தேடி கொடுத்துருக்கீங்க. இந்த மாயம் நடந்தது யாரால? உங்கள் ஒருத்தரால தான். நம்ம கம்பெனியை இன்னும் ஒரு பெரிய உயரத்துக்கு கொண்டு போவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நான் பண்ணின ஒரு நல்ல காரியம் என்னன்னு தெரியுமா? உங்களை தேடி பிடிச்சி இந்த கம்பெனி கொண்டு வந்தது தான். இனிமே நீங்கள் சுயமாக சுதந்திரமாக பல முடிவுகள் எடுக்கலாம். ஒருத்தரோட திறமைக்கு அங்கீகாரம் கொடுத்து தான் ஆகணும் பவித்ரா. அப்படி கொடுக்கும்போது உங்களுக்கும் அதை பார்க்குற மற்றவங்களுக்கும் ஒரு வேகத்தை கொடுக்கும். ப்ளீஸ் இந்தாங்க, கட் பண்ணுங்க.
இந்தாங்க சார்.
Thanks Pavithra. நீங்களும் சாப்பிடுங்க, எடுத்துக்கங்க,
எடுத்துக்கிறேன் சார்.
பெருசா எடுங்க. <laughs> கைஸ், மிஸ் பவித்ரா நம்ம கம்பெனிக்கு ஒரு நல்ல பேரை தேடி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். எஸ், அவங்களுக்கு ஒரு புது கார் ப்ரெசன்ட் பண்ண போகிறேன்.
சார், எதுக்கு இதெல்லாம்?
இருக்காதா பின்ன? வெறும் பாராட்டினா மட்டும் பத்தாது, பரிசாவும் கொடுக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதை நினச்சி பார்க்க முடியாத ஒரு வெற்றி. அதனால தான் இந்த பரிசு உங்களுக்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக பவித்ரா, இதை நீங்கள் வாங்கிக்கணும்.
எதுக்கு சார்?
பவித்ரா, உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே வேலை பார்க்குற எல்லா ஸ்டாஃப்ஸ்களுக்கும் நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் வாங்கிக்கோங்க.
சார், இது கொஞ்சம் அதிகமா இருக்கு.
ஐயோ பவித்ரா, நீங்கள் அந்த அளவுக்கு நம்ம கம்பெனி ஒரு ஸ்டெப் மேலே கொண்டு போயிருக்கீங்க. Come on, take this.
Thank you sir.
Come on, claps.
ஏய் வாடி.
Okay. Yeah. யாரு? என்னமாச்சு?
சார், சார், அவங்க என்ன துரத்துறாங்க சார்.
யார் அவங்க?
இதோ பாடுறா ஹீரோவை, பொண்ணை காப்பாத்த வந்துட்டாரு.
ஆமா,
யோ ஒதுங்கி போயிரு, இல்ல அவளை காப்பாத்துறேன்னு உன் உயிரை விட்டு போயிடாத.
டேய், போறது உன் உயிரா என் உயிரான்னு பார்த்தலாம்டா.
பாத்தியாடா காமெடிய?
பார்த்துடலாமா? இவ்வளோ தில்லா பேசுகிறவன ஹீரோவா என்னன்னு செக் பண்ணி பார்த்துடலாம்.
ஏய், நீ பயப்படாதம்மா. ஏய் வாங்கடா.
ஏய் பட.
ஏய் வாடா.
ஏய், நீ வாடா.
சார் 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 பாத்து சார்.
ஏய் போடா. இவங்கெல்லாம், ஆமா யார் இவங்கெல்லாம்?
தெரியல சார். உங்களுக்கு ஒன்றும் அடிபடல sir?
I'm okay, I'm all right. யார் இவங்க?
யாருன்னு தெரியல சார். எதுக்காக என்ன துரத்துறாங்கன்னு கூட தெரியல சார்.
தனியா வேற வந்திருக்க, அதனால துரத்துனாங்களா? இல்ல உனக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா?
என்னன்னு தெரியல சார்.
உன் பேர் என்ன சொல்லு?
பத்மினி சார்.
பத்மினியா?
ஆமா சார்.
உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஆனா எங்கன்னு தெரியல. It's okay. உங்க வீடு எங்க இருக்கு?
பரவாயில்ல சார், நான் நடந்தே போய்க்கிறேன்.
பரவாயில்லம்மா, போனவனுங்க திரும்பி வர மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? வாமா, நான் ட்ரா பண்றேன்.
ம்.
ப்ளீஸ் கம், வாங்க.
என்னம்மா பவி, கார்ல வந்து இறங்குற? முகமெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கு. ஏதாவது விசேஷமா?
ஆமாண்ணே, அப்பாவை கூப்பிட.
என்கிட்ட சொல்ல மாட்டேன், சஸ்பென்ஸு.
கூப்பிட அப்பாவை சீக்கிரம்.
அப்பா, சுபா, சுபா, அப்பா இங்க வாப்பா.
ஆ
என்னடா
வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
என்னங்க?
பவிமா, உன்னை யாராவது கார்ல வந்து டிராப் பண்ணாங்களா?
இல்லப்பா, எம்டி இந்த காரை எனக்கு பிரசன்ட் பண்ணிருக்காரு.
ஐயோ, கார் சூப்பர் பவி, கலர் ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே நாம எல்லாரும் எங்க போனாலும் கார்லயே போலாம் இல்ல பவி?
இப்போ அது ஒன்று தான் குறைச்சல். ஆமாம் பவி, எதுக்கு ப்ரெசென்ட் பண்ணாரு?
சொல்றேன். புது ப்ராஜெக்ட்காக பிரசன்டேஷன் கொடுக்க ரிப்போர்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டு போனேன்ல.
ஆமாம்,
இன்னைக்கு நிறைய கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. தேவும் வந்திருந்தாரு. எங்க எம்டி பிரசன்டேஷனை என்னையே கொடுக்க சொல்லிட்டாரு. என்ன போல எல்லாரும் அவங்கவுங்க ரெடி பண்ணி கொண்டு வந்த ரிப்போர்ட்ஸை படிச்சாங்க. ஆனா முடிவா நான் கொடுத்த பிரசன்டேஷனை தான் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதோட அந்த ப்ராஜெக்ட் எங்க கம்பெனிக்கு தான் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அடுத்து கொட்டேஷன் கொடுக்கணும். அதுலயும் சக்சஸ்ஃபுல் ஆயிட்டோம்னு வச்சுக்கோ, ப்ராஜெக்ட் எங்களுக்கு தான் கிடைக்கும். எம்டிக்கு இது நம்பவே முடியல. இந்த சக்சஸ் என்னால தானே ஆபீஸ்ல கேக்கெல்லாம் வேற வெட்டி கொண்டாடினாங்கப்பா.
ம்,
அது மட்டும் இல்ல, இந்த காரை பிரசன்ட் பண்ணியிருக்காரு. இனிமே கம்பெனியோட நிர்வாகத்தையே நான் தான் பாத்துக்கணுங்கிற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுத்திருக்காருப்பா. என்னோட உழைப்புக்கு கிடைச்ச பரிசுப்பா இது.
வாழ்த்துக்கள் பவி. இவ்வளோ நாளாக உன் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கல, இப்போ தான் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நீ மேலே மேலே போகிற பாரேன்.
தேங்க்ஸ்ண்ணே.
ஆமா பவி, மாப்பிள்ள சொன்ன மாதிரி இன்னும் மேல மேல போய் இந்த மாதிரி பெரிய பெரிய காரெல்லாம் வாங்கிட்டு வருவ பாரு. வாழ்த்துக்கள்.
Thanks thanks அத்தை.
பவி, பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கம்மா. எனக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா. ஆனா உன்னால தேவுக்கு ஒரு ஃபெயில்யூர் வந்துடுச்சுமா. பவி, பெரிய சாதனை பண்ணிட்டு வந்திருக்கம்மா. எனக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்குமா. ஆனா உன்னால தேவுக்கு ஒரு ஃபெயில்யூர் வந்துடுச்சுமா. ஆனா சாதாரணமாவே தேவ் ரொம்ப சென்சிட்டிவ். இது அவர் எப்படி எடுத்துப்பாரோன்னு ஒரே கவலையா இருக்குமா.
தேவ் மட்டும் இல்லப்பா, அங்க பல கம்பெனிஸ் வந்திருந்தாங்க. எங்களுக்கு சக்சஸ்னா மத்தவங்க எல்லாருக்கும் ஃபெயிலியர் தானே. அத மத்தவங்களாம் எப்படி எடுத்துக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் தேவும் எடுத்துக்கணும்.
பவி, மாமா என்ன சொல்ல வராங்கன்னு புரியாத மாதிரி பேசாத.
எனக்கு எல்லாமே புரியுதா நீ? நான் என் மனசுல உள்ளத தெள்ள தெளிவா எல்லார்கிட்டயும் சொல்லிட்டேன். ஆனா நீங்க தான் என்னை புரிஞ்சுக்காம சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க. இன்னைக்கு நடந்தது ஒரு பிசினஸ் மீட். அதுல தான் சொந்த வாழ்க்கையை கலந்தாருன்னா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அம்மா, இது இப்படியே வளர்த்துக்கிட்டு போனா உன் லைஃபுக்கு நல்லதில்லைம்மா.
தேவ கல்யாணம் பண்ணிக்கிறதா என்னோட லைஃபாப்பா? அவர்தான் பெரிய கொம்பனாச்சே. தன்னோட பணத்தாலையும் அதிகாரத்தாலையும் எதையும் வளைக்க முடியும், வாங்க முடியும்னு சொன்னார்ல. என்ன அவர் கால்ல விழ வைப்பேன்னு சொன்னார்ல. ஆனா இப்ப என்னாச்சு? ஏற்கனவே அவரோட அதிகாரத்தை காட்டி என்ன ஜெயிக்க பார்த்தாரு. ஒரு தோல்வி வரும்போதுதான் தன்னோட பலம் என்னன்னு தெரியும்பா. இந்த தோல்வி மூலமா அவரோட பவர் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
அம்மாடி, தேவு செஞ்சதெல்லாம் நான் சரின்னு சொல்ல வரல. ஆனா மற்றவங்கள பழி வாங்கணுங்கிற நினைப்பு உனக்கு வர வேண்டாம்மா. நான் உன்னை அப்படி வளர்க்கலம்மா.
அப்பா, நான் யாரையும் பழி வாங்கணும் இல்ல தேவ ஜெயிச்சு காட்டணுங்கிறதுக்காகலாம் இதை பண்ணல. எனக்கு கொடுத்த வேலைய நான் நல்லபடியா செஞ்சு கொடுத்தேன். இனிமேலும் செய்வேன்பா. அது மத்தவங்களுக்கு சங்கடத்தையோ கோவத்தையோ உண்டு பண்ணா அத பத்தியெல்லாம் எனக்கு கவலை இல்ல. எனக்கு ஒரு வேலை கிடைக்க கூடாதுங்கிறதுக்காக தேவ் என்ன ஓட ஓட விரட்டினாரு. அப்ப நீங்க யாரும் போய் சண்டை போடலையே, எனக்காக நியாயமும் கேட்கல. ஏன் அண்ணி இங்க இருந்தா அவருக்கு ஹெல்ப் வேற பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு அவருக்கு கோவம் வந்துரும்னு நீங்க எல்லாரும் பதட்டப்படுறீங்க. இங்க பாருங்கப்பா, இனி எனக்கு வாழ்க்கைங்கிறது நான் பாக்குற வேலை மட்டும்தான். என் கவனம் அதுல மட்டும்தான் இருக்கும். நான் யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்கல. வெற்றி வரும்போது ஏத்துக்கிறவங்க தோல்வி வரும்போதும் அதை ஏத்துக்கணும். அப்பதான்ப்பா ஒரு பக்குவம் வரும், தாங்குற ஆணவம் குறையும். இந்த தோல்வி மூலமா தேவ்க்கு ஒரு பக்குவம் வருதான்னு பாப்போம், ஆணவம் குறையுதான்னு பாப்போம்.
Well said Pavi, well said. முக்கியமா தோல்வி தேவுக்கு வரணும். அதுவும் ஒன்னால கண்டிப்பா வரணும். அப்பதான் பணத்தால அதிகாரத்தினால மட்டும் எதையும் ஜெயிக்க முடியாதுன்னு அவருக்கு கண்டிப்பா புரியும்.
என்னங்க, பவிதான் தேவ தம்பி ஒரு பொருட்டாவே மதிக்கிறது கிடையாது. எதை சொல்லி எதுக்கு நீங்க தூண்டி விட்டுட்டு இருக்கீங்க?
ஆமாண்டி, நான் தான் தூண்டி விடுறேன். அவருக்கு தோல்வி வந்தாதான் தானும் ஒரு சாதாரண மனுஷன்னு கரெக்டாக புரிஞ்சுப்பார். அப்படி தெரிஞ்சுக்கிட்டாதான் பவியோட அருமை என்னன்னு அவருக்கு கரெக்டாக புரிய வரும். அப்பதான் பவி வந்து மன்னிப்பு கேட்கணுன்றதை விட்டுட்டு அவரே வந்து பவி கிட்ட மன்னிப்பு கேட்பார். அப்படி கேட்டுட்டா அடுத்தது என்ன? கல்யாணம் தான். நானும் ஒரு நல்லது நடக்கணும் தானே சொல்றேன்.
ச்சே.
ஓகே, பாய்மா.
இல்ல சார், உள்ள வந்துட்டு போங்களேன்.
இருக்கட்டும், பரவாயில்லம்மா.
சார் சார் என்ன சார் இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்களே சார்? பாட்டி வீட்டில தான் இருக்காங்க. நீங்க உயிரையே காப்பாத்திருக்கீங்க. பாட்டி கிட்ட உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் சார். ப்ளீஸ் வாங்க சார்.
சரி வாமா.
வாங்க பாட்டி, வாங்க சார். பாட்டி, பாட்டி.
பத்மினி, என்னம்மா?
பாட்டி,
இவரு?
நான் கோவிலுக்கு போயிட்டு திரும்ப வரும்போது யாரோ ரவுடிங்க என்ன துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியல.
ஐயோ,
எதுக்காக என்ன துரத்துனாங்கன்னு கூட தெரியல. ஒருவேளை அவங்க கிட்ட சிக்கியிருந்தேன்னா என்ன கொலை கூட பண்ணிருப்பாங்க.
ஐயோ,
சார் தான் என்ன அவங்க கிட்ட இருந்து காப்பாத்தி வீடு வரைக்கும் கூட்டிட்டு வந்தாரு. அப்படியே போறேன்னு தான் சொன்னாரு. நான் தான் உங்களை பார்த்துட்டு போங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தேன்.
அப்படியா?
ம்.
வணக்கம் தம்பி, ரொம்ப நன்றிங்க தம்பி.
வணக்கம்மா. இருக்கட்டும்மா. ம்.
வாங்க உட்காருங்க, வாங்க. பத்மினி, போய் தம்பிக்கு காஃபி போட்டு எடுத்துட்டு வா.
சரி பாட்டி.
இவளை காப்பாத்தி பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றிங்க தம்பி.
நன்றியெல்லாம் எதுக்குமா? கண்ணுக்கு முன்னாடி ஒரு பொண்ணு ஆபத்தில் இருக்கும்போது அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? என் கடமைதாம்மா நான் செஞ்சேன். காரில் வரும்போது இவங்க அவங்களோட கதையை சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அம்மா, இந்த பொண்ணுக்கு யாராலேயும் ஆபத்து இருக்கு.